ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது மாசி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 23-2-2025. சூரிய உதயம் காலை 6 மணி 35 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 15 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை தசமி காலை 11 மணி 27 நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் மூலம் மாலை 4 மணி 29 நிமிடம் வரை, பின்பு பூராட நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் காலை 8 மணி 33 நிமிடம் வரை, பின்பு சித்தி யோகம். கரணம் பத்திரை காலை 11 மணி 27 நிமிடம் வரை, பின்பு பவகரணம் இரவு 11 மணி 30 நிமிடம் வரை, பின்பு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கிருத்திகை மாலை 4 மணி 29 நிமிடம் வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீ ஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.